திமுகவின் இளைஞரணி தொடங்கப்பட்டு 44 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக 45ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கோபாலபுரத்தில் ஒரு முடி திருத்தகத்தில் இன்றைய கழகத் தலைவர் கருணாநிதி, குறிப்பாக கருணாநிதி மு க ஸ்டாலின், அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்ட கோபாலபுரம் இளைஞர் திமுக 1980 மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் இளைஞரணி என்னும் அதிகாரப்பூர்வ அணியாக மாறியது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்று இளைஞரணி கூட்டத்தில் பேசிய அதாவது இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் மிக முக்கியமாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது என்னவென்றால், நான் துணை முதலமைச்சராக போவதாக வரும் செய்திகள் வதந்தி என அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வதந்திகளை நம்பி இப்போதே சிலர் துண்டு போட்டு வைக்க முயற்சி செய்கிறார்கள். வதந்திகளை நம்ப வேண்டாம் என உதயநிதி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். எத்தனை பதவிகள் வந்தாலும் மனதிற்கு நெருக்கமானது இளைஞரணி செயலாளர் பதவிதான் என உதயநிதி அவர்கள் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில், அதாவது திமுக நெருங்கிய அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் குறிப்பாக முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்பார். அந்த சில அமைச்சர்களுக்கும் அமைச்சரவையில் சில இலாக்காக்கள் மாற்றி தரப்படும் என தகவலானது தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதற்கான ஏற்பாடும் நடைபெற்றுவதாக கடந்த ஒரு மாத காலமாகவே சமூக வலைதளங்களிலும் மற்றும் நாளிதழ்களிலும் வருது நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் அதுக்கு மறுப்பு தெரிவித்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நல மேம்பாட்டு வாரிய அமைச்சர் உதயநிதி அவர்கள். மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இளைஞரணி செயலாளராகவே நான் பணியை தருவது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதை தெரிவித்திருக்கிறார். அந்த திமுகவினுடைய மிக முக்கிய அடிநாதமாக விளங்குவது இளைஞரணி, அதாவது இளைஞரணி தொடர்பு இளைஞரணியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் 1982 கலைஞர் அவர்களால் மாநில இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட இன்றைய கழகத் தலைவர் அவர்கள் தன் இடைவிடா உழைப்பின் மூலம் கழக இளைஞரணியை வலிமையை வாய்ந்த ஆற்றல் மிக்க அணியாக உருவாக்கினார் என்பதே இந்த கூட்டத்திலும் பதிவு செய்திருக்கிறார். அது மூலம் இளைஞரணியுடைய சுற்றுப்பயணமும் இளைஞரணி மேற்கொண்ட கடந்த காலம் மேற்கொண்ட வரலாற்றையும் சுட்டிக்காட்டி அவர் பேசியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக நேற்றைய அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை பார்க்கும்போது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதன் மூலம் நிதி திரட்டி கழகத் தலைவரிடம் ஒப்படைத்து இளைஞரணியின் தலைமையகமான அன்பகத்தை குறிப்பாக அணியின் வசமாக்கினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சி சாதனையை மக்களிடம் கொண்டு செல்வதாக இருந்தாலும் கழக எதிர்க்கட்சியாக இருந்த போது அன்றைய ஆளும் அரசின் மக்கள் விரோத போக்கை உறுதியுடன் எதிர்ப்பதாக இருந்தாலும், திராவிட இயக்க கொள்கைகளை பரப்புவதாக இருந்தாலும் இன்றைய கழகத் தலைவர் தலைமையில் இளைஞரணி தொடர்ந்து முன்னிலையில் நின்றது. கழகத் தலைவர் அவர்கள் வழிகாட்டுதலில் இளைஞரணியில் பயிற்சி பெற்ற பலர் தலைமை கழக நிர்வாகிகளாக, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் செயலாளர்களாக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக ஏற்றம் பெற்றனர். 30 ஆண்டுகள் இளைஞர்களின் வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்த கழக தலைவர் அவர்கள் கழகத்தின் செயல் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு மாநில இளைஞரணி செயலாளராக வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள் பொறுப்பேற்று சீரிய முறையில் பணியாற்றினார். இந்த நிலையில்தான் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து கழகத்தின் வேண்டுகோளின்படி தலைமை கழகத்தின் முடிவின்படியும் அதே ஆண்டு ஜூலை 4 அன்று மாநில இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றேன். இது இன்றைய கழக தலைவர் அவர்கள் வகித்த பொறுப்பு என்பதை மனதில் ஏந்தி பணியாற்ற தொடங்கினேன். 25 லட்ச புதிய இளைஞர்களை கழகத்தின் உறுப்பினராக சேர்த்தோம். இளைஞரணி உறுப்பினர்களுக்கு மாவட்ட அளவில் பயிற்சி பாசறை சட்ட கூட்டங்களை நடத்தினோம். அன்று நாம் எதிர்க்கட்சி என்ற போதிலும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு கைவிடப்பட்ட நீர்நிலைகளை தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டோம். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிரான போராட்டம் முதல் நீட் தேர்வு ஒழிக்க கையெழுத்து இயக்கம் வரையான போராட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்தோம். இணையத்தில் கழகத்தின் மீது சுமத்தப்படும் அவதூறுகளை முறியடிக்க சமூக வலைதள தன்னார்வலை ஒருங்கிணைத்தோம். இதற்கிடையில் கொரோனா பெருந்தொற்று எனும் உலகளாவிய நெருக்கடியானாலும் கொரோனா நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு மக்கள் துயர் துடைத்தோம். தொகுதிதோறும் திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டம் வாசிப்பை விரிவுபடுத்த சட்டமன்ற தொகுதிதோறும் கலைஞர் நூலகம், முரசொலி பாசறை பக்கம், முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்று ஏராள பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம். குறிப்பாக 2007 இன்றைய கழகத் தலைவரால் நெல்லையில் நடைபெற்ற இளைஞரணியின் முதல் மாநில மாநாட்டின் தொடர்ச்சியாக 2024 சேலத்தில் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டை எழுச்சியுடன் நடத்தி காட்டினோம். கழகத் தலைவரின் வழிகாட்டுதலும் இளைஞரணி தோழர்களின் உற்சாகம் ஒத்துழைப்புமே இவற்றை சாதித்து காட்டின. கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி ஒன்றியம், நகரம், பகுதி, பேரூர், குறிப்பாக பேரூர் வாரியாக திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்களை நடத்துவது உள்ளிட்ட பணிகளை ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இப்படி கழக இளைஞரணியின் ஆற்றிய பணிகள் ஏராளம் என்றாலும் காத்திருக்கும் பணிகளும் ஏராளம் என தெரிவித்திருக்கிறார். 3 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியின் மூலமாக தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குகிறது. ஆனால் கல்வி, தொழில் வளர்ச்சி, மருத்துவம், உட்கட்டமைப்பு ஆகியவற்றை தமிழ்நாடு பெற்ற வளர்ச்சியை சீர்குலைக்க வேண்டும் என்று மக்களை பிளவுபடுத்தி மதவாத சாதிவாத வெறியூட்டி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று ஒருபுறம் பாசிச சக்தி காத்திருக்கிறார்கள். இன்னொருபுறம் திமுக எதிர்ப்பை மட்டுமே முதன்மை இலக்காக கொண்டு கழகத்தின் மீது, திராவிட இயக்க முன்னோடிகள் மீதும், திராவிட மாடல் ஆட்சியின் மீதும் அவதூறுகளை பொய்ச்செய்திகளையும் பரப்புவதன் மூலம் திமுகவை வீழ்த்த முடியும் என்று நினைக்கும் கையவர்களும் காத்திருக்கிறார்கள். நமக்கே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் காத்திருக்கிறது. தொடர் வெற்றிகளை குவித்து வரும் கழக தலைவர்கள் அவர்களின் தலைமையில் 2026ஆம் ஆண்டும் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் அமைய வேண்டும். அதன் மூலம் தமிழக வளம் பெற்று தமிழ்நாடு மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என நேற்று அந்த அறிக்கையை விட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். அந்த அளவில் 45ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கும் இளைஞர் அணி என்பது 2026ஐ குறிப்பாக இலக்காக வைத்து தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என நேற்று தெரிவித்த நிலையில் இன்று மேடையில் பேசும்போது திட்டவட்டமாக அவர் தெரிவிப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நான் துணை முதலமைச்சராக போவதாக வரும் செய்திகள் வதந்தி என தெரிவித்திருக்கிறார். வதந்திகளை நம்பி இப்போதே சில துண்டு போட்டு வைக்க முயற்சி செய்கிறார்கள் தெரிவித்திருக்கிறார். அப்படி என்றால் அவரை தொடர்ந்து பல பேர் அவரை சார்ந்திருப்பவர்கள் அவரை பல விஷயங்களை கேட்பது என்பதை சூசகமாக தெரிவிப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. எத்தனை பதவியில் வந்தாலும் மனதிற்கு நெருக்கமானது இளைஞரணி செயலாளர் பதவிதான். அந்த பதவியை விட்டு தர மாட்டேன் எனவும், அதான் அந்த பதவியில் நான் சரியான முறையில் பணியை மேற்கொள்வேன் எனவும் இது தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.